வெற்றியடையும் மாணவர்கள் பிறவிக்கே வித்தியாசமானவர்கள் அல்ல. அவர்கள் பழக்கங்களில்தான் வித்தியாசம். இன்று நாம் பார்க்கப் போகிறது வெற்றி பெறும் மாணவர்களின் ஏழு முக்கியமான பழக்கங்கள். வெற்றி பெறும் மாணவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து தங்கள் நாளை திட்டமிடுவார்கள். அதிகாலை நேரம் சுத்தமான மனதுடன் படிக்க சிறந்த நேரம். அவர்கள் எப்போதும் தங்கள் குறிக்கோள்களை எழுதி வைத்திருப்பார்கள். எந்த தேர்வை வெல்ல வேண்டும், எந்த கல்லூரியில் சேர வேண்டும் என்று தெளிவான இலக்கு வைத்திருப்பதே அவர்களின் சக்தி. ஒரு வெற்றி பெற்ற மாணவன் தனது நேரத்தை வீணாக்க மாட்டான். தினசரி அட்டவணை வைத்து படிப்பு, ஓய்வு, விளையாட்டு எல்லாவற்றையும் சமமாக நடத்துவான். மொபைல், டிவி, தேவையற்ற டிஸ்ட்ராக்ஷன்களை குறைத்து படிப்பில் முழு